ஆற்றினுடைய மணல்ல இருந்து 3.5 அடி உயரம் கொண்ட கருங்கல்லால் ஆன முருகன் சிலை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது அங்கு பார்ப்போர பலரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அடுத்த பாகசாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய கொசஸ்தலை ஆற்றில் இளைஞர்கள் விளையாடி கொண்டிருந்த போது காலில் ஏதோ ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்பொழுது அந்த இடத்துல பள்ளம் தோன்றி பார்த்தபோது சுமார் 3.5 அடி உயரம் கொண்ட கருங்கல்லால் ஆன முருகன் சிலை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் ஊராட்சி மன்ற தலைவர் வட்டாட்சியருக்கு தகவல் தெரிவித்திருக்காரு. பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற வட்டாட்சியர் மதியழகன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் முருகன் சிலையை மீட்டு திருத்தணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள காப்பகத்துல பத்திரமா சிலையும் வைத்திருக்காங்க. இந்த ஒரு சிலையை பார்த்ததுமே அங்கிருந்தோர் எல்லாருமே ஓம் முருகா என்று சொல்லி கோஷமும் இட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சிலை பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாகவும் காட்சியளித்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படும் முன்னாள் குடியரசுத் தலைவரும் DRDOவின் முன்னாள் தலைவருமான டாக்டர் APJ Abdul கலாமிடமிருந்து இத்துறையில் உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் பெற்றுள்ளார் ஷீனா ராணி. கலாமை போலவே இவரும் இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் தனது பணி வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்தியா திங்கட்கிழமை அக்னி 5 ஏவுகணையும் முதல்கட்ட சோதனையான மிஷன் திவ்யாஸ்திராவை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. இந்த சாதனையை அறிவித்த பிரதமர் மோடி DRDO விஞ்ஞானிகளையும் பாராட்டினார். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் விஞ்ஞானி ஷீனா ராணி இதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். 1999ஆம் ஆண்டு முதல் அக்னி ஏவுகணை தயாரிப்பில் பணிபுரிந்து வருகிறார். MIRV தொழில்நுட்பத்துடன் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணையும் சோதனையில் இவரது பங்கு முக்கியமானது. இந்தியாவை பாதுகாக்க உதவும் DRDOவின் உறுப்பினராக நான் இருக்கிறேன் என்பதில் பெருமை அடைகிறேன் என்று அவர் சொல்கிறார். ஏற்கனவே அக்னி ஏவுகணைகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய இந்தியாவின் புகழ்பெற்ற ஏவுகணை தொழில்நுட்ப வல்லுநரான அக்னி புத்ரி டெஸ்லி தாமஸ் வழியில் ஷீனா ராணி செயல்பட்டு வருகிறார். 57 வயதான ஷீனா ராணி ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் DRDO மேம்பட்ட அமைப்புகள் ஆய்வகத்தில் விஞ்ஞானியாக உள்ளார். கணினி அறிவியலில் நிபுணத்துவம் பெற்ற இவர் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் படிப்பை திருவனந்தபுரத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் முடித்தார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் இந்தியாவின் முதன்மையான சிவில் ராக்கெட்ரி ஆய்வகத்தில் 8 ஆண்டுகள் பணியாற்றினார். 1998ஆம் ஆண்டு பெக்ரான் அணுசக்தி சோதனைக்கு பிறகு அவர் DRDOவுக்கு மாற்றினார்.
1999 முதல் ஷீனா ராணி அக்னி தொடர் ஏவுகணைகளுக்கான ஏவுகணையை கட்டுப்பாட்டு அமைப்புகளில் பணியாற்றி வருகிறார். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படும் முன்னாள் குடியரசுத் தலைவரும் டிஆர்டிஓவின் முன்னாள் தலைவருமான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமிடமிருந்து இத்துறையில் உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் பெற்றுள்ளார் ஷீனா ராணி. கலாமைப் போலவே இவரும் இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் தனது பணி வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். பின்னர் ஒருங்கிணைந்த ஏவுகணை மேம்பாட்டு திட்டத்தை வழிநடத்த டிஆர்டிஓ பணிக்கு சென்றார். அவரது வாழ்க்கையை வடிவமைக்க உதவிய மற்றொரு நபர் சில கடினமான ஆண்டுகளில் டிஆர்டிஓவை வழிநடத்திய ஏவுகணை தொழில்நுட்ப வல்லுநராக டாக்டர் அவினாஷ் சுந்தர் ஆவார். டாக்டர் சுந்தர் ஷீனா ராணி எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பார், புதுமைகளை உருவாக்க தயாராக இருக்கிறார். மேலும் அக்னி ஏவுகணை திட்டத்திற்காக அவரது அர்ப்பணிப்பு அற்புதமானது. நேற்றைய ஏவுகணை அவருக்கு மகுடமாக அமைந்தது என்றும் தெரிவித்துள்ளனர். இவரது கணவர் பிஎஸ்ஆர்எஸ் சாஸ்திரியும் டிஆர்டிஓவில் பணிபுரிந்தார். 2019இல் மின்னணு நுண்ணறிவு தகவல்களை சேகரிப்பதற்காக இஸ்ரோவில் ஏவப்பட்ட கௌடில்யா செயற்கைக்கோளின் பொறுப்பாளராகவும் இருந்தார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணையின் முதல் வெற்றிகரமான சோதனையை டிஆர்டிஓ நிறைவு செய்துள்ளது. மிஷன் திவ்யாஸ்திரா என்று பெயரிட்ட இந்த சோதனை ஒடிசாவில் உள்ள டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் இருந்து மேற்கொள்ளப்பட்டது. டிஆர்டிஓவில் உருவாக்கப்பட்ட புதிய ஆயுத அமைப்பு எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. இது ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் உள்ள இலக்குகளை தாக்கும் சக்தியை உறுதி செய்கிறது. இதன் மூலம் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியாவும்